வணக்கம். நியூஸ் போர் செய்திகள். அருள்மிகு ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், பேயாழ்வார் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா. சென்னை மயிலாப்பூர் தமிழ்நாடு அரசு இந்து சமய அறநிலையத்துறை அருள்மிகு ஸ்ரீ மயூரவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், பேயாழ்வார் திருக்கோவில் திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நடைபெற்றது. ஸ்ரீ மயூரபுரி என்றும் திருமயிலை என்றும் அழைக்கப்படும் சென்னை மயிலாப்பூரில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ மயூரவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், பேயாழ்வார் திருத்தலம் திருமழிசை ஆழ்வாராலும் திருமங்கை ஆழ்வாராலும் பாடப்பெற்று மங்களாசாசனம் செய்யப்பெற்ற திவ்ய தேசமாகும். பக்தர்களுக்கு வேண்டியதை வேண்டியபடியே அருள்கின்ற ஸ்ரீ மயூரவல்லி தாயார் சமேத ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள், பேயாழ்வார் திருக்கோவில் சுற்றுப்பிரகார சன்னதிகள், பெருமாள், தாயார், ஆண்டாள், ராமர், ஆழ்வார், சக்கரத்தாழ்வார், கருடன், அனுமார், கொடிமரம், புஷ்கரணி மற்றும் ராஜகோபுரம் உள்ளிட்ட விமானங்கள் அனைத்தும் புதுப்பிக்கப்பட்டு நிகழும் குரோதி வருடம் கார்த்திகை மாதம் ஐந்தாம் நாள் இருபது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புதன்கிழமை பஞ்சமி திதி புனர்பூச நட்சத்திரம் கூடிய சுபயோக சுப தினத்தில் அன்று காலை ஆறு மணிக்கு மேல் ஏழு முப்பது மணிக்குள்ளாக விருச்சிக லக்கணத்தில் அஷ்டபந்தன ஜீரணோத்தாரண திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு பெருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவினைத் தொடர்ந்து பெருமாள் திருவாராத்தனம், மகாவீர் நிவேதனம், சோபனாசதை, பிரம்மகோஷம், மகா ஆசீர்வாதம், வேத இதிகாச பிரபந்த சாற்றுமறை, தீர்த்த பிரசாதம் விநியோகம் ஆகிய நிகழ்ச்சிகளும் அதனைத் தொடர்ந்து பகல் பதினோரு மணிக்கு மேல் சிறப்பு அன்னதானம் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக மாலை ஐந்து மணி முதல் ஆறு மணி வரை பெருமாள், தாயார், ஆண்டாள், ஆழ்வார் உள்புறப்பாடு நிகழ்ச்சியும், மாலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை ராமர் சந்திரபிரபை வெளிப்புறப்பாடு நிகழ்ச்சியும், மாலை ஏழு மணி முதல் எட்டு மணி வரை ஸ்ரீ ஆதிகேசவ பெருமாள் சேவசேஷ வாகனத்தில் திருவீதி புறப்பாடு, பேயாழ்வார் மங்களகிரியில் திருவீதி புறப்பாடு ஆகிய நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. திருக்குடமுழுக்கு நன்னீராட்டு விழாவுக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் மயூரவல்லி சேரிட்டபிள் ட்ரஸ்டின் ட்ரஸ்டி ஆர் என் ஜெயபிரகாஷ் மற்றும் அறங்காவலர் குழுவினரைச் சேர்ந்த என் சி ஸ்ரீதர், பி ப சம்பத்குமார், கா சி ராமானுஜம், கா கிருஷ்ணன், திருமதி சாந்திராவ், உதவி ஆணையர் மற்றும் சிறப்பு அலுவலர் கி பாரதிராஜா ஆகியோர் சிறப்பாக செய்திருந்தனர். நியூஸ் போர் செய்திகளுக்காக வை மாரிமுத்து.